வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஏஎல் மாணவர்களுக்கு படகு சேவை. குடும்பம் ஒன்றின் ஆடம்பர வீடு அதிரடியாக பறிமுதல், விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். தென்கடலில் பிடிபட்ட படகு வெளியான திடுக்கிடும் தகவல்கள். யாழ் குருநகரில் பதினேழு வயதுடைய சிறுவனின் சடலம் மீட்பு. நாமல்தான் எதிர்க்கட்சி தலைவர், சஜித்தை எச்சரித்த மனோ கணேசன். பின்வாசலால் சென்ற தமிழரசு கட்சி அனுரவிடம் கேட்டது இதைத்தான், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. இலங்கையில் பாதுகாப்பு அபாயம், ஆஸ்திரேலிய அரசாங்கம் கடும் எச்சரிக்கை. ஜனாதிபதி மாளிகையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மரகதக்கல் இவ்வளவு பெறுமதியா? ஸ்ரீதரன் எம்பியின் மகன் அர்ச்சுனா எம்பிக்கு விடுத்துள்ள பகிரங்க சவால். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பாணியில் திருமலையில் நடந்த சதி முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு. கொழும்பு கண்டி பிரதான வீதியானது கனைதென்ன பகுதியில் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இன்று காலை கனைதென்ன பகுதியில் உள்ள ஒரு வர்த்தக நிலையத்தின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு அனர்த்தத்தில் சிக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த நான்கு பேர் இதுவரையில் மீட்கப்பட்டு மாவனல்ல ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த வர்த்தக நிலையத்திலிருந்து மேலும் சிலர் தொடர்ந்தும் இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களை மீட்கும் பணிகளை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தற்போது துரிதப்படுத்தியுள்ளது. விபத்துக்குள்ளான இந்த வர்த்தக நிலையமானது சிற்றுண்டி மற்றும் தேநீர் அருந்துவதற்காக பலர் விரும்பிச் செல்லும் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள ஒரு இடமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று நுகேகொடையில் கூடியது போன்ற ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டும் வரை நாட்டிலே நாமல் ராஜபக்ச தான் எதிர்க்கட்சித் தலைவர் என தமிழ் முற்போக்கு அணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாமல் ராஜபக்ச தலைமையில் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளால் நுகேகொடையில் பொது பேரணி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் அதில் சுமார் ஐயாயிரம் பேர் வரையில் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பொது பேரணி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தனது உத்தியபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் குறித்த பதிவில் நிகழ்வு ஆரம்பிக்கும் முன் பிடித்த பின் பிடித்த படங்களை போட்டு ஊடக நிறுவனங்களின் விருப்பப்படி கூட்டம் பற்றி செய்திகள் போடலாம். அவரவர் விருப்பம் வேறு, உண்மை வேறு. இதை நாம் பகுத்து அறிய வேண்டும். சில மாதங்களுக்கு முன் சொந்த ஊரிலேயே ஐம்பது பேரை கூட திரட்ட முடியாத நிலையிலிருந்த நாமல் கட்சி இன்று யூஎன்பி எஸ் எல் எஃப் உடன் சேர்ந்து தம் பலத்தை காட்டியுள்ளது. கூட்ட ஏற்பாட்டாளர் பலமுறை நமது கட்சிக்கு அழைப்பு விடுத்தார்கள். நமக்கு சரிவராது புரோ என மறுத்துவிட்டோம். இந்த கூட்டத்தை வைத்து யாரும் அரசாங்கத்தை உடனடியாக கவிழ்க்க முடியாது. அது கலர் கனவு. மேடையிலும் அப்படி சொல்லப்படவில்லை. இது அரசாங்கத்திற்கு சவால் விடும் கூட்டம் என்பதை விட தேசத்தின் பிரதான எதிர்க்கட்சி யார் என நிலைநாட்டுவதே அங்கே முதல் கனவு. இதன் மூலம் இங்கே கூடிய சிங்கள மக்கள் சில செய்திகளை தந்தது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கோட்டாவுக்கும் பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அனுரவுக்கும் வாக்களித்த அதே அறுபத்தொன்பது லட்சம் விரும்பினால் தாய் வீடு திரும்பலாம், எந்நேரமும் மாறலாம், மாறாமலும் விடலாம். எப்படியும் இங்கே நாம் தான் எஜமானர். எங்கள் தேசாபிமானம் தான் இங்கே பிரைம் சப்ஜெக்ட். சிறுபான்மை சில்லறைகள் மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்க வேண்டும் அல்லது ஓரமாய் போய் விளையாட வேண்டும். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் இப்படி ஒரு கூட்டத்தை வெளியே கூட்டி காட்டும் வரை நாட்டிலே நாமல்தான் ஒப்போசிஷன் லீடர் என குறிப்பிட்டுள்ளார். ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தற்போது தமிழரசு கட்சி வலியுறுத்தி வருவதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழ் அரசு கட்சிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சு தொடர்பில் கருத்து வெளியிடும் போது இவர் இவ்வாறு கூறினார். இந்த செயற்பாடானது தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் துரோகச் செயலாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த தேர்தலில் தோற்றவர்கள் இப்போது பின்வாசலால் பிரவேசித்து தமிழரசு கட்சியில் அரசியல் செய்வதாகவும் அவர் கூறினார். தமிழரசு கட்சியின் எம்பிக்களும் தமிழ் மக்களை ஏமாற்றியுள்ளனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதியுடன் அண்மையில் நடந்த சந்திப்பில் தமிழ் மக்கள் நிராகரித்து இலங்கை தமிழரசு கட்சியை கைவிடுவதாக கூறிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தற்போது வலியுறுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில பகுதிகளில் நீரில் மூழ்கியுள்ளமையால் சிரமத்திற்குள்ளாகியுள்ள உயர்தர பரீட்சை மாணவர்களை பரீட்சை நிலையங்களுக்கு அழைத்துச் செல்ல தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஏ கே இந்தியகுமாரி லியனகே தெரிவித்துள்ளார். இவ்விரு மாவட்டங்களிலும் சில பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளமையால் போக்குவரத்து சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதற்கமைய இம்முறை காபோத உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்கு வசதியாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் படகுகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காக முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்தும் போது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் கடற்பரப்பில் இன்று காலை சிறுவன் ஒருவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் குருநகர் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய ஜோர்ஜ் ஸ்டீவன் மதிவாணன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் நேற்றிரவு அப்பகுதியில் உள்ள கடலட்டை பண்ணையை பார்வையிடுவதற்காக கடலுக்கு சென்றிருந்த நிலையில் காணாமல் போயிருந்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களால் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போதே இன்று காலை சிறுவனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சிறுவன் படகிலிருந்து தவறி கடலில் விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என முதற்கட்ட விசாரணைகளில் சந்தேகிக்கப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமைய நாளை தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாளமுக்கம் ஒன்று உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் ஏற்படுகின்ற அனர்த்தங்கள் குறித்து மக்கள் விழிப்புடன் செயற்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் கே திலீபன் தெரிவித்தார். மன்னார் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மன்னார் மாவட்டத்தில் இதுவரையில் குறைந்தளவு மழை வீழ்ச்சியை பெற்ற வண்ணம் காணப்படுகின்றது. எனினும் குறிப்பிட்ட சில பிரதேசங்களில் அதிகளவான மழை பதிவாகப்பட்டுள்ளது. எனினும் இந்த மழை வீழ்ச்சி காரணமாக இதுவரை மாவட்டத்தில் எந்த ஒரு அனர்த்த பாதிப்புகளும் அறிக்கையிடப்படவில்லை. எனினும் மன்னார் மாவட்டத்தில் பருவகால மழை தொடர்பாக மாவட்ட மட்ட மற்றும் பிரதேச மட்ட கூட்டங்கள் மாவட்ட செயலாளர் மற்றும் பிரதேச செயலாளர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முன்னாயத்த கூட்டத்தில் பல்வேறுபட்ட வெள்ள அனர்த்தங்களை குறைப்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அந்த அறிவுறுத்தல்களுக்கு அமைய எதிர் வருகின்ற பருவகாலத்தில் ஏற்படுகின்ற வெள்ள அனர்த்தத்தை தடுப்பதற்கான தணிப்பு நடவடிக்கைகள், முன்னாயத்த நடவடிக்கைகள் பல்வேறுபட்ட திணைக்களங்களால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பிரதேச சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் ஏனைய திணைக்களங்களின் ஊடாக வடிகான்கள், கழிவாய் வாய்க்கால்கள், இயற்கை நீரோடைகள் என்பன துப்புரவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் வெள்ள நீர் இலகுவாக கடலை சென்றடையக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த கூட்ட தீர்மானத்தின்படி தற்பொழுது உயர்தர காப்பு உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த காப்பு உயர்தர பரீட்சையின் போது மாணவர்களுக்கு எந்த ஒரு அனர்த்த நிலைமைகளும் இதுவரை ஏற்படவில்லை. சிறப்பான முறையில் இந்த பரீட்சைகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வலய கல்வி பணிப்பாளர்களுடன் நேரடியாக தொடர்பு இருப்பதன் மூலம் உடனுக்குடன் அந்த விடயங்களை அறிந்து அதற்கான நடவடிக்கை நடவடிக்கை எடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தற்பொழுது மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதான குளங்களான கட்டுக்கரை குளத்தில் ஒன்பது தசம் நாலு அடி நீர்மட்டமே காணப்படுகின்றது. எனினும் இந்த குளம் வந்து பாய் நீர் வான் பாய்வதற்கு பதினொன்று தசம் அஞ்சு ஆறு அடி அளவில் பெறப்படுகின்ற சந்தர்ப்பம் மட்டுமே வான் பாய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அத்தோடு மத்திய மாகாண மற்றும் சிறிய நீர் குளங்களில் நீர்மட்டங்கள் ஐம்பது வீதத்திலும் குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றது. இதனால் இதுவரைக்கும் எந்த ஒரு வெள்ள அனர்த்த நிலைமைகளும் மன்னார் மாவட்டத்தில் ஏற்படவில்லை. மேலும் தற்பொழுது வளிமண்டல திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட அறிவித்தல்களுக்கு அமைய எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது நாளைய தினம் தெற்கு தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாளமுக்கம் ஒன்று உருவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த காற்றழுத்த தாளமுக்கம் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து கால பகுதிகளில் வங்காள விரிகுடாவின் மத்திய பகுதியை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த காலப்பகுதியில் அந்த காற்றழுத்த தாளமுக்கம் காற்று சுழற்சியாகவும் மாற்றமடையும் என எதிர்கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையில் அந்த இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து கால பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் நூறு வரைக்கும் நூறு மில்லிமீட்டர் கூடுதலான மழை வீழ்ச்சி பெறும் எனவும், அந்த காலப்பகுதியில் காற்றின் வேகம் மிகவும் உயர்வாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த இந்த காலப்பகுதியில் மழை காரணமாகவும் மற்றும் சைக்ளோன் காரணமாகவும் ஏற்படுகின்ற அனர்த்தங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கேற்ற முறையில் மக்கள் அனைவரும் மிகவும் அவதானத்துடனும் வளிமண்டல திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் வழங்கப்படுகின்ற அறிவுறுத்தல்களை பின்பற்றி தமது பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மேலும் காற்றின் வேகம் மிகவும் உயர்வாக இருப்பதனால் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே கடற்தொழிலில் ஈடுபடுகின்ற கடற்தொழிலாளர்கள் தங்களுடைய இந்த அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு மீன்பிடி தொழில்களில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மேலும் கடற்கரை ஓர பிரதேசங்கள், அதாவது தாழ்நில பிரதேசங்கள் இந்த காற்றின் காரணமாக வெள்ள அனர்த்தங்களுக்கு உள்ளாக்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே கடற்கரை ஓர வாழுகின்ற மக்கள் இந்த கடல் வெள்ளம் தொடர்பாகவும் மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அத்தோடு இந்த காற்றின் வேகம் மிகவும் உயர்வாக காணப்படுவதனால் ஆஹ் இந்த இதனால் ஏற்படுகின்ற அனர்த்தங்கள், உதாரணமாக மரம், ஆபத்தான மரங்கள் மற்றும் ஆபத்தான கட்டிடங்களுக்கு வாழ்கின்ற மக்கள் இது தொடர்பில் மிகவும் அவதானத்தை செலுத்தி அதுக்குரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அத்தோடு இந்த காலப்பகுதியில் மின்னல் மற்றும் இடிமின்னல் தாக்கங்கள் ஏற்படும் எனவும் கூறப்படுகின்றன. எனவே அந்த அனர்த்தங்களில் இருந்தும் தங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆஹ் இந்த அனர்த்த நிலைமைகளை கட்டுப்படுத்துவதற்காக அல்லது இந்த அனர்த்த நிலைமைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக மன்னார் மாவட்டத்தில் உள்ள திணைக்களங்கள், மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் எப்பொழுதும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் நேரடியாக இணைந்த வண்ணம் காணப்படுகின்றார்கள். எனவே இந்த அனர்த்த நிலைமைகளை கட்டுப்படுத்துவதற்காக இல்லை இந்த அனர்த்தம் தொடர்பாக ஏதாவது தேவைகள் ஏற்படும் பட்சத்தில் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். அதன் மூலம் அவர்களுக்குரிய அனர்த்த நிவாரண, அனர்த்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. மேலும் பருவகாலம் தொடர்பாக அதிகளவு வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டு இடம்பெற வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் மாவட்டத்தில் தங்குமிடத்துக்கு ஏற்ப, அதாவது பாதுகாப்பு நிலையங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பாதுகாப்பு நிலையங்களை முகாமைத்துவம் செய்தல் மற்றும் ஒழுங்குபடுத்தலுக்காக பல்வேறு முன்னாயத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அதன் அடிப்படையில் வெள்ளம் ஏற்படுகின்ற பட்சத்தில் மக்கள் இடம்பெயர்ந்து அந்த தாழ்வு ஆஹ் பாதுகாப்பு மையங்களை இலகுவாக சென்றடைந்து ஆஹ் அவர்களுக்குரிய தேவைகளை பிரதேச செயலாளர் மற்றும் கிராம அலுவலர்கள் ஊடாக வழங்குவதற்கும் தயார் நிலையில் காணப்படுகின்றன. மேலும் ஆஹ் இந்த காற்றழுத்த தாளமுக்கம் மற்றும் வெள்ளத்தால் ஏற்படுகின்ற அனர்த்தங்கள் தொடர்பாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். அதன் அடிப்படை மாவட்டத்தில் ஏற்படுகின்ற அனர்த்தம் தொடர்பாக மன்னார் மாவட்டத்தின் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் இலக்கம் தொடர்பு இலக்கமான சைபர் இருபத்தி மூன்று ரெண்டு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கம் அல்லது சைபர் இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு ஐம்பது நூற்றி முப்பத்தி மூணு என்ற இலக்கங்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். அல்லது உதவி பணிப்பாளரின் கையிலக்க தொலைபேசியான சைபர் ஏழு ஏழு இருபத்தி மூன்று இருபது ஐநூற்றி இருபத்தி ஒன்பது என்ற தொடர்பு இலக்கத்திலும் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த அனர்த்தம் தொடர்பான தகவல்களை வழங்க முடியும். அல்லது அனர்த்தம் தொடர்பான பதிலீட்டு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இலங்கை தமிழ் அரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் மகன் சாரங்கன் பகிரங்க சவால் விடுத்துள்ளார். சாரங்கன் தனது முகப்புத்தக பக்கத்தில் இட்டுள்ள பதிவொன்றில் இந்த சவாலை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ராமநாதன் அர்ச்சுனா தனக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததாகவும் அதனை ஆதாரத்துடன் நிரூபிக்குமாறும் தெரிவித்து அவர் இந்த பதிவை இட்டுள்ளார். அதன்படி குறித்த பதிவில், இன்று நாடாளுமன்றத்தில் ஏதோ ஒரு சோழர் நிறுவனம் சாரங்கனுக்கு முப்பது மில்லியன் பணம் கொடுத்து அனுமதி பெற்றது என்று புதிய ஒரு கட்டுக்கதையை கூறியிருக்கிறீர்கள். நீங்கள் என்னை பற்றி கூறிய விடயத்திற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமா? உங்களுக்கு திராணி இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் பதுங்கியிருந்து நீங்கள் கூறிய அதே கருத்தை பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்லுங்கள். நான் சட்ட ரீதியாக அப்படி எந்த பணமும் பெறவில்லை என்று அல்லது குறித்த நிறுவனத்திற்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று நிரூபித்து காட்டுகிறேன். உங்கள் கருத்தில் உண்மை இருந்தால் பொதுவெளியில் கருத்தையோ ஆதாரத்தையோ வெளியிட தயங்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். தென்கடல் பிராந்தியத்தில் போதைப் பொருட்களுடன் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகு தொடர்பில் தற்போது பல முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படகிலிருந்து ஆறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் போலீசார் இத்தகவல்களை கண்டறிந்துள்ளனர். சிலாபம் பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற இந்த மீனவர்களுள் மாத்தறை கந்தர பகுதியைச் சேர்ந்த மீனவர் ஒருவரும் உள்ளடங்குகிறார். குறித்த போதைப் பொருள் தொகை ஈரான் படகொன்றிலிருந்து தமக்கு கைமாறியதாக அவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். ஐயா என அழைக்கப்படும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பன்னள பிரதேச சபை வேட்பாளர் ஒருவர் இவர்களுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கியுள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் படகுக்கு தேவையான எரிபொருள் மற்றும் ஏனைய வசதிகளையும் அவரே செய்து கொடுத்ததாக மீனவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதனை அடுத்து குறித்த நபரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அத்துடன் அவரது கட்சி உறுப்புரிமையை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்துவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளது. போதைப் பொருளின் பின்னணி இந்த போதைப் பொருள் தொகையானது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளில் ஒருவரான உணகுருவே சாந்தா என்பவருக்கு சொந்தமானது என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இப்படகிலிருந்து நானூறு கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான இருநூற்று அறுபது கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் நூற்று பதினைந்து கிலோகிராம் ஹெரோயின் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக அங்கிருந்து இரண்டு துப்பாக்கிகள் மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் இரண்டு மெகசீன்களும் மீட்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கு செல்லும் மற்றும் இலங்கையில் தங்கியுள்ள ஆஸ்திரேலியர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனையில் பொதுமக்களின் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு அபாயங்கள் காரணமாக ஆஸ்திரேலியர்கள் இலங்கையில் அதிக அளவு எச்சரிக்கையுடன் இருக்குமாறு ஆஸ்திரேலிய அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகிறது. அத்துடன் ஆர்ப்பாட்டங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தவிர்க்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனையை பின்பற்றுமாறும் ஆஸ்திரேலியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பாலியல் ரீதியான துஷ்பிரயோகங்கள், துன்புறுத்தல் மற்றும் கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் நிகழலாம் என்று ஆஸ்திரேலிய அரசாங்கம் பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட தம்பதியினர் மாத்தளை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாத்தளை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மாத்தளை கிரிமட்டியாவ பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மாத்தளை கிரிமட்டியாவ பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி நான்கு வயதுடைய ஆணும் நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணும் ஆவர். சந்தேக நபர்களிடமிருந்து ஐந்து கிராம் ஐநூற்று அறுபத்தி ஏழு மில்லிகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் போதைப்பொருள் விற்பனை மூலம் சம்பாதித்த பணத்தை பயன்படுத்தி மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான வீடொன்றை கட்டியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் கடந்த இருபதாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்களின் சொத்துக்களை முடக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மாத்தளை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை எவ்வாறு திட்டமிட்டு செய்தார்களோ அவ்வாறு மாற்றுக் கட்சிகள் திட்டமிட்டு திருமலையில் புத்தர் சிலை விவகாரத்தை மேற்கொண்டுள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டு மாநகர சபை உறுப்பினர் ஜோன்சன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், இன துவேசத்தை தூண்டுகின்றனர், இதுதான் உண்மை. இது மஹிந்த ராஜபக்ச காலத்தில் அரச காணியை புத்த மகாசபைக்கு கொடுத்தனர். அன்று தொடக்கம் புத்தர் சிலை இருந்தது. இன்று நேற்றல்ல, அப்போது திருகோணமலையின் நகரசபையை ஆட்சி செய்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இன்றும் தமிழரசு கட்சிதான் ஆட்சி செய்கிறது. அன்று மஹிந்த ராஜபக்ச அரச காணியை வழங்கிய புத்தர் சிலை வைக்கும் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இப்போதும் நகராட்சி சபையை ஆட்சி செய்வது தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவித்ததா இல்லை. அதாவது திட்டமிட்டு எப்படி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் செய்தார்களோ இவ்வாறு திட்டமிட்டு நாங்கள் கொண்டு போய் இரவோடு இரவாக புத்தர் சிலையை வைப்போம், பின்னர் அதை எடுத்துக் கொண்டு வாங்க, அதனை தமிழர்கள் கொண்டு சென்று விட்டார்கள் என ஒரு இன துவேசத்தை ஏற்படுத்த மாற்றுக் கட்சிகள் போட்ட திட்டம் தான் இது என்பது அடிப்படையான உண்மை. தேசிய மக்கள் சக்தி இதை உணர்ந்து ஒரு மாற்றத்தை எடுத்து அதை திரும்பவும் அங்கு வைத்தோம். எனவே இதை நன்றாக சிந்திக்கவும். இனவாதம் இல்லாத ஒரு கட்சி தேசிய மக்கள் சக்தி. எழுபத்தி ஆறு வருடங்களாக பண்டாரநாயக்கா, டட்லி சேனாநாயக்கா இன துவேசத்தை பேசி வந்த இவர்கள் மாறி மாறி இந்த இன துவேசத்தை செய்தனர். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு நாங்கள் ஒற்றுமையாக பயணத்தை மேற்கொள்வோம் என கூறியுள்ளார். ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை விரைவில் பொதுமக்களுக்கு முற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்வதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் ஜனாதிபதி உள்ளிட்ட அமைச்சர்களுடன் விரிவாக கலந்துரையாடியதாகவும் இதன்போது பல உடன்பாடுகளை எட்டியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்தவர், ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கையை ஜனாதிபதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைத்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது தொடர்பான இறுதி அறிக்கையை ஆய்வு செய்ய ஆரம்பித்துள்ளது. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கையை பொதுமக்களுக்கு வெளியிட ஜனாதிபதியிடமிருந்தும் அரசாங்கத்திடமிருந்தும் மிகவும் நேர்மறையான பதில்கள் கிடைத்துள்ளன. ஆணைக்குழு அறிக்கை மற்றும் இறுதி அறிக்கை விரைவில் பொதுமக்களுக்கு வெளியிடுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மடகஸ்காரின் ஜனாதிபதி மாளிகையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த முன்னூறு கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட எமரால்ட் எனப்படும் பச்சை நிற மரகதக்கல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டின் புதிய ராணுவ ஆட்சியின் ஜனாதிபதி மைக்கேல் ராண்ட்ரியனா இதனை தெரிவித்துள்ளார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மடகஸ்காரில் ஊழல், அத்தியாவசிய பொருட்கள் பற்றாக்குறை உள்ளிட்ட காரணங்களினால் சமீபத்தில் இளம் தலைமுறையினர் அரசுக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டனர். இது மிக பெரும் போராட்டமாக நாடு முழுவதும் பரவியது. இதனை அடுத்து போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த அந்த நாட்டு முன்னாள் ஜனாதிபதியான ராஜோலினா ராணுவத்தினருக்கு உத்தரவிட்டார். இந்த நிலையில் ஜனாதிபதி மாளிகைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த முன்னூறு கிலோ எடையுள்ள மரகதக்கல் தேசிய பொக்கிஷத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அரச திரைசேரி கிட்டத்தட்ட காலியாகியுள்ள நிலையில் சர்வதேச நிதியுதவியை பெறவும் சர்வதேச அங்கீகாரத்தை பெறவும் புதிய நிர்வாகம் செயற்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரச திரைசேரியை நிரப்ப ஜனாதிபதி மாளிகையில் கைப்பற்றப்பட்ட மரகதக்கல்லை ஏலத்திற்கு விட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பு உருவாக்கியிருந்த பெருமளவிலான சுரங்க வாழ்விடத்தை இஸ்ரேல் பாதுகாப்பு படை கண்டறிந்துள்ளதுடன் இது தொடர்பான காணொலிகளும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளன. இந்த சுரங்கத்தில் கடந்த ஆண்டு முழுவதும் வைத்திருந்த பின்னர் சமீபத்தில் இஸ்ரேலுக்கு ஒப்படைக்கப்பட்ட வீரர் ஹடார் ஹோல்டின் உடல் மறைக்கப்பட்டிருந்ததாக கருதப்படுகிறது. இதுவரை கண்டறியப்பட்ட சுரங்க அமைப்புகளில் இதுவே மிகப்பெரியதும் மிகச் சிக்கலானதுமான வாழ்விட பகுதியாக இருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. சுமார் இருபத்தைந்து மீட்டர் ஆழத்திலும் தரைத்தளத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் நீளத்திலும் இந்த சுரங்கம் அமைக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி உட்பகுதியில் தனித்தனியாக எண்பது அறைகள் உருவாக்கப்பட்டிருந்ததாகவும் மேற்பகுதியில் மசூதி, மருத்துவமனைகள், பாடசாலைகள் மற்றும் பாலர் பாடசாலைகள் இயங்கி வந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி மக்கள் அடர்த்தி மிகுந்த பகுதியில் இந்த முழு அமைப்பும் உருவாக்கப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்ப உதவியுடன் நடைபெற்ற தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த சுரங்க வாழ்விடம் அடையாளம் காணப்பட்டது. பல அறைகளில் ஆயுத களஞ்சியம், சதித்திட்டங்களை தயாரிக்கும் வசதிகள் உள்ளிட்டவை இருந்ததாகவும் கூறப்படுகிறது. சில அறைகள் மூத்த ஹமாஸ் தளபதிகள் உத்தரவுகளை வழங்கும் கட்டுப்பாட்டு மையங்களை போன்ற வடிவமைப்பில் அமைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு முதல் இப்பகுதியில் காணாமல் போன இஸ்ரேல் வீரர்களின் உடல்களை தேடிக் கொண்டிருந்த போதும் இந்த சிக்கலான சுரங்க வாழ்விடத்தை கண்டறிய முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.